Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ இந்த நாலு தொட்டிலையும் வந்து வெண்டை வச்சுருந்தேங்க. வெண்டை வச்சதுக்கப்புறம் Repot பண்ணதுக்கு நேரம் இல்லாமல் அப்படியே விட்டுருந்தேன். ஆனால் அப்படியே தான் இருந்தது, எந்த விதை போட்டாலும் முளைக்கலை. கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டு நம்ம எப்போது கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த தொட்டியிலேருந்து உங்ககிட்ட காமிச்சிருக்கணும், காமிக்காமல் பிடுங்கிட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ கீரைகள் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? அவ்வளவும் வேணான்னு பிடுங்கி போட்டிருக்கேன், ஏன்னா நிறைய கீரை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தன்னால் முளைச்சதுலேருந்து என்ன தெரியுது, வெறும் எந்த ஒரு ரீபாட்டும் பண்ணாமல் வெறும் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது இந்த உரம் வந்து சத்தான உரமாக மாறியிருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், தன்னால் முளைச்சி எவ்வளோ விதைகள் இருக்காங்க. ஸோ இவங்களும் சத்தான செ மண்ணாக மாறிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் மாறலை. அப்போ இன்னும் நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருந்தால் இவங்களும் மாறிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த செடியில் கூட ஏதாவது இந்த மண்ணில் கூட மண் கலவையில் ஏதாவது ஒரு செடியை நம்ம வச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக வளர்ந்துடும். அப்போ நம்ம Repot பண்ணாதான் வளருமானா கண்டிப்பாக கிடையாது. Repot பண்ண நேரம் இல்லைன்னா அந்த மண்ணில் நம்ம அப்பப்போ வார வாரம் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அதில் அது வரைக்கும் அது முளைக்கவே முளைக்காது, எதுவுமே முளைக்காது. திடீர்னு ஒரு நாள் களைச்செடிகள் முளைக்க ஆரம்பிக்கும். களைச்செடிகள் முளைச்சிருச்சு அப்படின்னாவே அது சத்துமிக்க மண்ணாக மாறிடுச்சு. அதில் நீங்கள் எந்த விதையோ செடியோ போட்டு அழகாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ இது வந்து நமக்கு பயனுள்ள செடியே தன்னால் வளர்ந்துருக்கு களை செடியாக. ஸோ இதை அப்படியே விட்டுட்டு இந்த மண்ணில் மட்டும் நான் இன்றைக்கி ஈவினிங் ஏதாவது ஒரு செடியை பிடுங்கி நட்டுறேன். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ரெடி ஆகலை. ஸோ இந்த மாதிரியும் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம செடிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.